அன்பின் உள்ளங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் நற்செய்தியில சொல்லி இருக்கிறாரு, என்னுடைய நாமத்துல நீங்க எதை கேட்டாலும் என்னுடைய தகப்பன் உங்களுக்கு அதை பண்ணி கொடுப்பாரு. நீங்க கேட்கிற காரியம் எதுவாக இருந்தாலும் என்னுடைய நாமத்துல கேட்டீங்க, அது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஒன்றை கவனத்துல வச்சுக்கோங்க. இன்னைக்கு இயேசு கிறிஸ்து ஆண்டவர், எந்த இயேசு கிறிஸ்து ஆண்டவர் யோவான் நற்செய்தியில என்னுடைய நாமத்துல நீங்க எதை கேட்டாலும் அது உங்களுக்கு என்னுடைய தகப்பனால் தரப்படும் அப்படின்னு சொன்னாரோ, அதே இயேசு ஆண்டவர் சொல்றாரு, நீங்க கேட்கிற காரியம் என்னுடைய நாமத்துல கேட்டு அதை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னா அதற்கான மூன்று காரியங்களை நீங்க தவற விட்டீங்க அப்படி என்பது அர்த்தமாகும். நீங்க கேட்கறது கிடைக்கும், ஆனா இந்த நிபந்தனையோடு. அது என்ன நிபந்தனை தெரியுமா? இந்த மூன்று காரியங்கள். இந்த மூன்று காரியங்கள் நீங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறீங்க, ஆனால் அது பண்ணுகின்ற முறை தப்பா இருக்குது. நீங்க தர்மம் செய்யறீங்க, ஜெபம் செய்யறீங்க, நோன்பு இருக்கிறீங்க, ஆனா இந்த மூணுத்தையும் நீங்க பண்றப்போ எவ்வளவுக்கு உங்களால நேர்மையா சொல்ல முடியும்? நூற்றுக்கு நூறு வீதம் நீங்க பண்ற ஜெபமோ தர்மமோ நோன்போ மற்றவர்களுக்கு தெரியாமல் மறைவாக பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. இதை நான் யாரையும் குறை சொல்லுவதற்காக சொல்லலைங்க. நம்மையும் அறியாம சமயங்கள்ல அடுத்தவர்களிடம் சொல்லி விடுவதுண்டு. நான் அதற்காக ஜபிச்ச ஆண்டவர் இதுவரைக்கும் எனக்கு கொடுக்கலையே அப்படின்னு ஒரு ஏக்கத்தோடு சொல்லி விடுவதுண்டு. மறைவாக ஜபித்த காரியத்தை பப்ளிக்ல போய் சொல்லி விடுவதுண்டு. நாம நோன்பு இருக்கிறோம், யாருக்கும் தெரியாம தான் நோன்பு இருக்கிறோம். இருந்தாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு நான் நோன்பு அப்படின்னு சொல்லி நம்மையும் அறியாம சொல்லி விடுகிறோம். மறைவாக செய்த நோன்பை நாங்க பப்ளிக்காக சொல்லி விடுகிறோம். தர்மம் செய்கிறோம், யாருக்கும் தெரியாமல் தான் தர்மம் செய்கின்றோம். ஆனால் செய்த தர்மத்தை ஏதோ ஒரு சூழ்நிலையில நாம் நம்மையும் மறந்து சுட்டி காட்டி விடுகிறோம். மறைவாக செய்ய வேண்டியவற்றை மறைவாக செய்தாலும் கூட அவற்றை பப்ளிக்காக நாம அறிக்கையிடுவதால் ஆண்டவர் பிரியப்படுகின்றதன்படி அந்த நிபந்தனையின்படி நாம நடந்து கொள்ளாதபடியால் நாம விரும்புகின்ற காரியம் இதுவரைக்கும் கைகூடி வருவது இல்லை, வரவில்லை. ஆகவே அந்த காரியங்கள் நமக்கு கைகூடி வரணும் அப்படின்னு சொன்னா நீங்க ஆண்டவர் சொல்லுவதன்படி அவருடைய நாமத்துல நீங்க கேளுங்க. அவருடைய நாமத்துல கேட்கிற பொழுது மறைவாக உங்களது ஜெபத்தை, உங்களது தர்மத்தை, உங்களது நோன்பை நீங்க ஏறெடுத்து பாருங்க. அடுத்த கட்டம் உங்களுக்கு வெற்றிதான். ஆமென்.